முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை நீங்கள் தான் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்க. பொதுவாக தமிழ்நாட்டு தலைவர்கள் வட இந்தியாவுக்கு போனால் இங்கிலீஷில் பேசுவாங்க, அதை அவங்க மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுற தன்மை இருக்கும். தமிழில் பேசி அதை ஹிந்தியில் பேசுகிறது ஒரு அரிதான நிகழ்வுன்னு நினைக்கிறேன். பாட்னாவில் முதலமைச்சர் பேசிய கருத்து அப்படின்றது அங்கே நடக்கக்கூடிய இயக்கத்திற்கு எந்த அளவிற்கு வலு சேர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்வர் அவர்கள் ஏர்போர்ட்லேருந்து இறங்கி அந்த ஒரு ஹோட்டல் வரைக்கும் போய் அப்போ அந்த ஹோட்டலில் இருந்து தான் வண்டியில் ஏறி அந்த மீட்டிங் நடக்கிற ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. அது வரும்பொழுதே அந்த வழி நெடுகவே வந்து பெரிய வரவேற்பை பார்க்கும். நான் டு பி ஆனஸ்ட் நான் எதிர்பார்க்கல.
ம்
உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு இப்போ இவர் வராருன்னா, நம்ம பீகார் முதல்வர் வரார், நிதிஷ் வராருன்னா நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் அங்கே இருப்பாங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு அப்படின்னு இருப்பாங்க அப்படின்னு. அந்த வழி நெடுகவே வரவேற்றதிலிருந்தே தெரிந்தது எதற்காக அவர்கள் மொழியில் நம் முதல்வர் பேசுவது மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று அவர்கள் அவ்வளோ விரும்புகிறார்கள். நான் மட்டுமல்ல, ஒரு எனக்கு ஒரு சப்ஸ்டியூட் இருந்தார் அங்கே, ஒரு in case if I fail அங்கே இன்னொரு ஆள் இருந்தார். அவங்க பீகார் நபர் ஒருத்தர், அவர் நல்லா தமிழ் தெரிஞ்சு வரான், பதினஞ்சு வருஷமாக இங்கே வேளச்சேரியில் இருக்காராம், அவரையும் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போது ஒரு விஷயம் உறுதியாக இருந்தது என்னென்னா, அட் எனி காஸ்ட் முதல்வருடைய பேச்சு ஹிந்தியில் போய் அந்த மக்களுக்கு முழுசாக போய் சேரணும் அப்படிங்கிறது. அப்போ என்னென்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தாங்க, முதல்வர் சொல்லக்கூடிய செய்தியை கேட்பதற்கு அந்த மக்கள் ஆவலாக இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய நம்முடைய முதல்வர் வந்து பீகாரில் ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. அது வழிநடுகவே அந்த ஒரு வரவேற்புமே இருந்துச்சு முதல்வர் அவர்களுக்கு. அவங்க சொல்ல சொல்ல ஒவ்வொரு பேச்சையும் சொல்ல சொல்ல அந்த மக்கள் அன்போடு ஏற்றுறாங்க. இதில் என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், மாநில கட்சிகள் பலவற்றை வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றிகரமாக டீஸ்டேபிளைஸ் பண்ணியிருக்கு. அதாவது பாஜக அல்லாத ஆளக்கூடிய மாநில கட்சிகளை வந்து வெற்றிகரமாக டீஸ்டேபிளைஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே தான் டீஸ்டேபிளைஸ் பண்ணதுலேயும் தோத்ததோடு மட்டும் அல்லாமல் நம்முடைய தமிழக அரசு வந்து வெற்றிகரமாக வளர்ந்துருக்கிறது. பல்வேறு கோணங்களில் நல்ல பல விஷயங்களில் வளர்ந்துருக்குது. உதாரணத்துக்கு கடந்த காலங்களில் வந்த பொருளாதார வளர்ச்சி விகிதாச்சாரங்களை வந்து ஒன்றிய அரசினுடைய தகவலிருந்து
ஸோ பீகாரில் இருந்து போகிறவங்களுக்கு வந்து நேரடியாக கலாச்சார ரீதியாக நமக்கும் பீகாருக்கும் தொடர்பு இல்லைன்னாலும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், லட்சக்கணக்கானவர்கள் தம் தென்னிந்தியாவுக்கு வர்றாங்க, தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு போகிறாங்க. அவங்களுடைய உறவினர்களுக்கு அவங்க ஊருக்கு போகும்போது தமிழ்நாடு எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் யார் செல்வாக்கான தலைவர், என்னென்ன நன்மைகள் அந்த மக்களுக்கு கிடைக்குதுன்ற அந்த பரிவர்த்தனை, அந்த தகவல் பரிமாற்றம்ன்றது ஒரு முக்கியமான காரணியாக இருக்கும் இல்லையா?
இல்லை, அதை நான் பொலிட்டிக்கலாக சொல்லிட்டு அடுத்து இந்த பாயிண்ட்டுக்கும் வரலான் இருந்தேன். என்னென்னா, அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வர் வருகிறார், அவர்களுக்கு வந்து இங்கே அங்கே விட ரொம்ப பாதுகாப்பான இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வர் வருகிறார் அப்படிங்கிற உணர்வு அவர்களுக்கு இருந்ததுனால என்னமோ நம்முடைய முதல்வருடைய பேரை சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு தலைவர்கள் வந்து நம்முடைய முதல்வர் நம்ம பேசுனது மொழிபெயர்த்தது ஹைலைட்டாக வந்து முதல்வர் பேசுனது வந்துச்சு.
மற்ற தலைவர்கள் பேசும் பொழுது நம்முடைய முதல்வரை மே- மே- மேற்கோள் காட்டி பேசும் பொழுது வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுதும் பெரிய ஆரவாரம் இருந்துச்சு. அதில் வந்து அந்த ஒரு உணர்வு தான் இருந்துச்சு அவங்களுக்கு.
ஸோ எப்போது எந்த தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பெயரை சொன்னாலும் மக்கள்கிட்ட அந்த இது இருந்ததுன்றீங்க.
அது மக்கள்கிட்ட இருந்து தேஜஸ்வி யாதவ் சொன்னார், அப்புறம் இன்னொருத்தர் பப்பு யாதவ் இருந்தார், அப்புறம் இன்னொரு தலைவர் இருந்தார், அவர் பேர் எனக்கு தெரியாது, ரொம்ப நேரம் பேசினார், நல்லாவும் பேசினார் அவர். அவங்க எல்லாருமே நம்முடைய முதல்வரை பற்றி சொல்லும் பொழுதும் ஒரு நல்ல மக் அதாவது பாமர மக்கள் அவங்களுக்கு அரசியலை புரிதலை தாண்டி நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் தான். நம்ம சாமானியமாக தமிழ்நாடு மக்கள், நம்ம தமிழ்நாட்டில் தான் போய் நம்மளுடைய பெரும்பான்மையான நம்முடைய ஏர்னிங்ஸ் இருக்குது, நம்ம அங்கே நிம்மதியாக இருக்கிறோம். இந்த உணர்வு இதெல்லாம் நானாக உணர்ந்துக்கிட்டது தான். நம்ம போன அந்த ஒரு நாளில் பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்குது இருக்குது இருக்குது.
ஓகே, ஒரு ஹாஸ்டிலிட்டி அவங்களுக்கு இருக்காது.
அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி இல்லை, நம்முடைய ஹாஸ்பிட்டாலிட்டி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே
அதனால் அந்த ஒரு உணர்வால் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து சா சாமானிய உணர்வு.
ஓகே
அரசியல் ரீதியாகவும் அந்த உணர்வு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, rahul gandhi ஒரு முனையிலும் தேஜஸ்வி யாதவ் ஒரு முனையிலுமா சேர்ந்து தேர்தல் கேம்பெயினை இப்போவே தொடங்கிட்டாங்க. பிரதமரும் பல்வேறு தருணங்களில் முதலமைச்சர் நிதிஷ்குமாரோட கலந்துக்கிறத பார்க்குறோம். இந்த ஒரு கேம்பெயின், தேர்தல் வாக்கு திருடுறாங்க அல்லது வாக்காளர் பட்டியலில் சேர்க்க மறுக்கிறாங்கன்ற ஒரு கேம்பெயினுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ட்வீட் போட்டிருந்ததை பார்த்தேன். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிற இந்த முயற்சி, இந்த பங்கேற்புன்றது தேசிய அளவில் அந்த இயக்கத்திற்கு ஒரு பெரும் வலுவை சேர்த்திருக்குது அப்படின்னு கே சி வேணுகோபால் கூட போட்டிருந்தார். பீகாரில் ஒரு தலையாய பிரச்சனையாக இன்னைக்கு அது மாறி இருக்கா?
இல்லை, அதாவது உண்மையிலேயே யதார்த்தமாக சொல்வதாக இருந்தால் இப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கண்டிப்பாக அதில் ஒரு எனக்கு தெரியும் என்னுடைய கணக்கின்படி அதில் ஒரு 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 நாண்டில் ஒரு பகுதிக்கு வந்து என்ன வாக்கு என்ன விஷயம்னே புரியாமல் இருக்கக்கூடிய பாமரர்களாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் தலைவர் rahul gandhi எடுத்து சென்ற இந்த பிரச்சாரம் என்னவா இருந்தது, நேற்று பேசினார் நம்ம முதல்வர் பேசினதுக்கு பிறகு rahul gandhi பேசும்போது ரொம்ப கரெக்டாக சொன்னார். இது வாக்கு திருட்டு என்பது வந்து ஒரு தேர்தலுக்கான பிரச்சாரம் அல்ல, மாறாக நாங்கள் பலமுறை சொல்லி வரக்கூடிய கான்ஸ்டியூஷன் எடுத்து காட்டினார். கான்ஸ்டியூஷன் இப்படி எடுத்து காட்டி சொன்னார், இந்த கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பில்லர்ஸையும் எப்படி அவங்க சிதைக்கிறாங்களோ அதை மாதிரி ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்று ஊர்ஜிதம் செய்யப்பட்ட அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்ட ஒரு உரிமையை பறிக்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தின் மீது பர வைக்கப்படக்கூடிய ஒரு தாக்குதலை கண்டித்து நமக்கு வந்து நம்முடைய இன்னொரு மாநிலத்தினுடைய முதல்வர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சாரம் வலுப்பெறுகிறது. அப்போ நம்ம கரெக்டான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறோம். அப்போ அந்த அந்த மக்களுக்கு என்ன இருக்குது, பொதுவான அந்த மக்களுக்கு என்ன இருக்குதுன்னா, வாக்களிக்கவில்லை என்பதற்காக நம்மளை இந்தியரே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அந்த மக்களுடைய உள்ளத்தில் இருந்துச்சு. அதை வந்து வெளிக்கொண்டு வர்றாங்க. முக்கிய முக்கியமாக அந்த அதை தான்
ஸோ வாக்குரிமை பறிப்பல்ல, குடியுரிமையே பறிப்பு.
குடியுரிமை பறிப்பு. ஏன்னா நீங்கள் நான் இவர் பேசினார், தேஜஸ்வி யாதவ் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார், உங்களுக்கு ஒரிஜினல் கவர்மெண்ட் வேணுமா டூப்ளிகேட் கவர்மெண்ட் வேணுமான்னாரு. ஒரிஜினல் கவர்மெண்ட் வேணும்னு மக்கள் சொன்னாங்க. உடனே அடுத்து அவர் சொன்னார், நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் உங்களை இந்தியரே இல்லை என்று சொல்லக்கூடிய கூட்டணி வேணுமா இல்லை வந்து நம்ம இருக்கணுமா? ஸோ இது வந்து ரொம்ப இன்டாக்டாக போய் ஒர்க் ஆகிருக்கு அந்த மக்கள்கிட்ட. என்னன்னா நம்முடைய இதையே பறிச்சுட்டாங்க, நம்மளை நிற்க வச்சு நம்மளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அந்த உண்மையை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ரெண்டாவது அது நீதிமன்ற தீர்ப்புமே அதை வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்கு ஓரளவுக்கு. இன்றைக்கி அந்த ஆறு உத்தரவுகளை போட்டு நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து ஏன் என்னுடைய எனக்கு வாக்குரிமை இருக்கா இல்லையாங்கிறத நான் வந்து ஒவ்வொரு பார்ட்டி பார்ட்டியாக போய் தான் தெரிஞ்சுக்கணுமா, ஒவ்வொரு அரசியல் கட்சிகிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கணுமா என்று நீதிமன்றம் கேட்டதாகட்டும், நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டுடைய காப்பி இருந்ததுன்னு சொன்னால் அந்த காப்பியை எடுத்துக்கிட்டு எங்களை அணுகினால் உங்களுக்கு மீண்டும் இன்க்ளூ இன்க்ளூட் பண்ணப்படும் அப்படிங்கிற அறிவிப்போடு நீங்கள் வெளியே எழுதி ஒட்டணும். இதெல்லாம் சொல்லும்போது நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்லிச்சு, நீங்கள் இதெல்லாம் இந்த டிரான்ஸ்பரன்சி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் it will it will boost public confidence அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது. அப்போ இந்த நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து இந்த நம்ம இந்தியா கூட்டணியும் தலைவர் rahul gandhi, தேஜஸ்வி யாதவ் எல்லாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு
ஸோ தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைக்கு ஒரு கடிவாளம் போட்டது மாதிரியும் ஒரு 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 செக் வச்சது மாதிரி இருந்ததுன்ற ஒரு கோணத்துக்கு பிறகு நான் அதற்கு மாற்று பார்வைகளை கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். ஆஸ் எ டிரான்ஸ்லேட்டர் ஸ்ரீகாந்த் கூட நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணுறவர். பொதுவாக ஒரு இங்கிலீஷ்லேயோ அல்லது ஹிந்திலேயோ பேசுகிற ஒரு பேச்சை நம்முடைய தாய்மொழியில் நாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறப்ப நமக்கு இந்த மொழியினுடைய நெளிவு சுழிவும் வழக்காரும் பழமொழிகளும் சொலவடைகளும் நமக்கு வரும். அது நம்ம ஒரு நேட்டிவ் டச்சோடு நம்மளால் பண்ண முடியும். ஹிந்தி உங்களோட தாய்மொழியில், ஹிந்தி தமிழ் பேச்சை இன்னொரு மொழியில் டிரான்ஸ் நீ கற்றுக்கொண்ட மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுன்றது ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது.
இல்லை, அதாவது வெளி இல்லை வெளி சனிக்கிழமை அன்றைக்கே எங்களுடைய தலைவர் செல்லப்பெருந்தகை வந்து என்னை அழைச்சி இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு.
இது ஆஃப் ட்ராக் தான்,
சொன்னதுலேருந்து உண்மையிலே நான் அறவே தூங்கலைங்கிறது தான் உண்மையான விஷயம். அறவே மீனிங் அப்படியே அந்த அதே டென்ஷனில் இருந்து ப்ரிப்பரேஷன். நிறைய என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம உதாரணத்துக்கு நம்முடைய சேலம் பியூஷ் மனோஜ் இருக்கார். இந்த மாதிரி நிறைய நண்பர்கள்ட்டெல்லாம் வந்து தொடர்ந்து தொலைபேசியில் இந்த உச்சரிப்புகளை வந்து சரி செஞ்சுக்கிட்டு, ஏன்னா முதல்வர்கிட்ட இந்த வேலையை இந்த வேலையை நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னா எனக்கு அப்போ புரிஞ்சிருச்சு அது. ஏன்னா இப்படி ஒரு இப்படி நடந்தது இல்லையா, அவங்க இங்கே வருவாங்க, நம்ம இங்கே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுவோம், இங்கேருந்து அங்கே போய் நீங்கள் கேட்ட கேள்வி அது ரொம்ப இது அப்படியே தலைகீழ இருக்குது அப்படின்னும் போது இது நடக்குதுன்னா அப்போ இது ஒரு பெரிய பொறுப்பாக இருக்கும், எனக்கு அந்த வெயிட்டேஜ் புரியுது அப்படின்னும் போது அந்த பயத்திலும் பதட்டத்திலும் கொஞ்சம் அந்த ப்ரிப்பரேஷனை அதிகப்படுத்தி நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸோட நிறைய அதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டேன் அந்த உச்சரிப்புகள் எல்லாம்.
அன்யூஷுவல் தான் அது.
அந்த ஒரு முதல்வர் அவர்கள், தமிழ்நாட்டின் தலையாய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுடைய பேச்சை மிக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய பீகாரில் மொழிபெயர்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படிங்கிற போது வந்த ஒரு அழுத்தத்தின் காரணமாக அதை தயார்படுத்திக்கிட்டது தான் அதனுடைய ஒரு காரணமாக இருக்கும்.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.